Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சரியாக வர மாட்டேங்குது. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சூடாமணி வந்து முக்காடு போட்டுட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. என்ன சூடாமணி முக்காடு போட்டுட்டு போயிட்டா எந்த பிரச்சனையும் ஆகாதா, இல்லை நீ தான் சூடாமணி இல்லைன்னு நான் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே முக்காடு எடுத்து மாசா வந்து எடுத்து விட்றாங்க. சூடாமணி, நான் உனக்கு 2 ஆப்ஷன் தரேன். நீ திருப்பியும் வந்த இடத்துக்கே வந்து போயிட்டேன்னு வச்சுக்கியேன் எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. ஏலே, நான் முக்காடு போட்டுட்டு வச்சிருக்கிறதுனால நான் பயந்துட்டேன், உன்னை பார்த்து வந்து நடுகிறேன்னு அர்த்தமா? நீ என் மேலே ஒரு பழியை தூக்கி போட்டிருக்கல்ல, அதுக்காக தான் நான் பயப்படுறேன். உனக்கு தான் வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இருக்காது. என்னையே அது போல் நினச்சிட்டியா? கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரேன், உன்னை நான் உள்ளே தள்ளுறேன், இது சத்தியமான உண்மைங்கிற மாதிரி சூடாமணி வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஐயோ சிரிப்பு சிரிப்பாக வருது. நான் எவ்வளோ பெரிய மூலக்காரன் தெரியுமா? நான் ஏதாவது ஒன்று யோசிச்சேன்னா அதில் யாரை மாட்டி விடலான்னு தெளிவாக வந்து யோசிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து களத்திலே இறங்குவேன், அதேபடி செய்வேன். ஒன்றால் ஏதோ வீட்டில் சமையலுக்கு வந்து பூண்டு உரிக்கிற மாதிரி வெங்காயம் உரிக்கிற மாதிரி என்னை வந்து பிரச்சனையில் வந்து மாட்டி விடணும்னு பார்த்தேன்னா அது உனக்கு தேவையில்லாத வேலை, உன்னால் முடியாத காரியம். சண்முகம் இருக்கா பரணி இருக்கான்னு சொல்லிட்டு ஓவராக பண்ணாத. நீ என்கிட்ட தோற்று போன சூடாமணி தான். நான் உன்னை ஏமாற்றி 20 வருஷம் வந்து உன்னை நான் எங்கே வச்சுருந்தேன் அப்படின்னு நம்ம சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. ஏலே, இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டுறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து போகிறாங்க. நீ என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட தோற்று தான் போவேன், உன்னால் ஜெயிக்கவே முடியாதுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து நம்ம ரத்னாவும் வெங்கடேசன் மட்டும் தனியாக வந்து இருக்காங்க. அச்சச்சோ, நீ மட்டும் இருக்கிறப்ப நான் வந்துட்டேனே, யாரும் தப்பாக நினச்சிட்டா என்ன பண்ணுறது? அதெல்லாம் சந்தேகப்படுறவங்க வீட்டில் தான் தப்பாக நினைப்பாங்க, எங்கள் வீட்டிலலாம் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சூடாமணி வந்து வராங்க. திடீர்னு வெங்கடேசை பார்த்தோன்னா அவங்களுக்கே தூக்கி வாரி போட்டது. யார் இந்த பையங்கிற மாதிரி யோசிக்கும் போது, ஓ ரத்னா கூட பைக்கில் வந்து இறங்குனார்ல அப்படின்னு சொல்லி முக்காடை வந்து எடுத்து விட்டுட்டு அப்படியே சந்தோஷமா, என்ன தம்பி நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க சிரிச்ச முகமா. இல்லைங்க, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கேன். ரத்னா தான் என்னோட மனைவி. 10 வருஷம் வெயிட் பண்ண சொன்னால் கூட நான் வெயிட் பண்ணுவேன். ஆனால் எங்கள் அம்மா அப்பா வந்து வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முன்னாடி முத்துப்பாண்டி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாப்புல, இப்போ அவர் தான் எல்லா பிரச்சனையும் வந்து மறந்து விட்டுட்டாப்புல. அப்படி இருக்கும்போது எதுக்காக நான் இன்னமும் காத்துட்டு இருக்கணும்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து கேட்குறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. சண்முகத்துக்கிட்ட நீங்கள் தான் பேசணும், அவங்க அப்பா கிட்ட நீங்கள் தான் பேசணும், நாங்கள் 2 பேரும் இதை பற்றி எப்படி பேச முடியும்? அம்மாவாக இருந்து நீங்கள் தானே எல்லாத்தையும் புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னால் புரியுது தம்பி, சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன தம்பி வந்தோன்னே வந்து கை நனைக்காமல் போனால் என்ன பழக்கம், நான் போய் சமைக்க ஆரம்பிச்சிடுறேன், தம்பிக்கு பிடிச்சதெல்லாம் தெரியுமா? அதெல்லாம் தெரியும், ஆனால் இவர் சாப்பிட மாட்டார். அதெல்லாம் இல்லை, மாமியார் சொன்னால் கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும், சாப்பிட்டுட்டு தான் போகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து குடுக்குன்னு கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. அம்மா நான் சமைக்கிறேம்மா, நான் சமைச்சா மட்டும்தான் புரியும், அவருக்கு பிடிக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அது வேறையா, சரிம்மா நீங்கள் நல்லா வந்து இருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த இதை நான் எப்படி எங்கள் அண்ணன்ட்ட சொல்கிறேன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவர் மாட்டுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேணாலும் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னா எனக்கு தூக்கி வாரி போட்டுருது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. உடனே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம சூடாமணி. நீ எதுக்குமா கவலைப்படுற, இந்த விஷயத்தெல்லாம் பேசுறதுக்கு தான் நான் இருக்கேன். இன்றைக்கி சண்முகம் வரட்டும், அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிறேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சண்முகமும் பரணியும் வராங்க. வெங்கடேஷ் வந்து சாப்பிட்டு போயிட்டாரு போல இருக்கு. வந்தோன்னே சாப்பாடெலாம் சூடாக தான் இருக்குது, வந்து சாப்பிட வேண்டியது தானே. என்னதுமா அப்பா சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்கிட்ட எதுவும் பேசிடாத, பேசணும்னு வச்சுக்க நான் என்ன சொல்லுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி கண்ணா அம்னான்னு கத்திக்கிட்டு இருக்காப்புல நம்ம வைகுண்டம். என்னம்மா ஆச்சு, சண்டையா? பரணி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அவங்க ரெண்டு பேரும் சண்டையும் போடுவாங்க, கொஞ்ச நேரத்தில் வந்து சமாதானமும் ஆவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதுலேயும் பேச தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சொல்லு சொல்லு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சூடாமணி எல்லாம் சொல்லுவா, அதெல்லாம் கேட்டுட்டு நீ அமைதியாக இருந்தான்னு வச்சுக்கேன் நான் பார்த்துக்கிறேன். அப்போனா அத்தை ஏதோ பிரச்சனை பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க பரணியும் நம்ம சண்முகமும். சாப்பாடு வந்து வைக்கும்போது, ஏன்பா நீயும் சாப்பிட வேண்டியதானே, இப்போ தான் சூடாமணி வந்து வயிறு நிறையா மனசு நிறையா அவள் வார்த்தைகளால் பேசி என்ன நிறைய வச்சுட்டா, எனக்கு உச்சக்கட்ட கோவத்தில் இருக்க, என்கிட்ட எதுவும் பேசிடாத, சாப்பாடு போடுறாள்ல அவள் உன்கிட்ட பேசுவா கேளு. ஐயா நான் வந்து திருப்பி உள்ளே போனேன்னு வச்சுக்கேன் எனக்கு பிரச்சனை இல்லை, எதுக்கு அவ சவுந்தரபாண்டியனை வந்து மாட்டி விடணும், இந்த 20 வருஷம் வந்து காலம் வந்து திருப்பி வரப்போகுதா, அவனை மாட்டி விடுறதுனால எனக்கு என்ன செய்யணும்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. என்னம்மா சொல்கிற? ஏய் சண்முகம், இப்போதான் அவள் பேச ஆரம்பிச்சிருக்கா, ஃபர்ஸ்ட் கீர் போட்டிருக்கா, இதுக்கப்புறம் வந்து மிடில் கீர் போடணும், டாப் கீர் போடணும், எல்லாம் இருக்குது, அதுக்குள்ளேயே வந்து கோவம் வந்துச்சுன்னா எப்படி, சொல்கிறத முதல்ல கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வைகுண்டம். நான் முடிவு பண்ணிட்டேன்யா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்தளவு என் 3 பொண்ணுங்களும் நல்லா இருக்கணும் தான் நான் நினைப்பேன். நான் திருப்பியும் உள்ளே போனேன்னு வச்சுக்கேன் யாரும் என்னை கவலைப்படாதீங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் நான் இன்னும் எத்தனை வருஷம் இருப்பேங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட வயசு வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளே எனக்கு எதாவது ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அதான் இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஏன்பா இப்போ தான் வந்து அவள் பேச்ச ஆரம்பிச்சிருக்கா, இன்னும் டாப் கியர் போடவே இல்லை, இனிமேட் போடுவா போரு. ஏ சொல்லுப்பா, நீ சொல்லு, நீ சொன்னது கேட்டு தானே நான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்கேன், அப்போனா மாமாவோட கோவத்துக்கு காரணம் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி பரணி வந்து கேட்குறாங்க. எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா பிள்ளைங்களுக்கு கூட யாரும் எதுவும் சொல்லாதீங்க, நான் மட்டும் உள்ளே இருக்கேன், சவுந்தரபாண்டியன்னு எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவன் வெளியில் நிம்மதியாக இருந்தால் இருந்துட்டு போட்டோம் சரியா, யாருக்கும் தெரியாமல் வந்து உள்ளேயே நான் இது மாதிரி பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏமா இதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கோமா, நான் தான் சொன்னேன் இல்லையா, 2 நாள் நிம்மதியாக இந்த குடும்பத்தோட இருக்க வச்சுட்ட குழந்தைங்களோட ஆசையெல்லாம் வந்து கேட்டுட்டேன். குழந்தைங்களோட ஆசை என்ன தெரியுமா, ரத்தனத்துக்கு கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் வந்து பண்ணணும்னு நினைக்கிறா நம்ம ரத்னா. வீரலட்சுமி போலீஸ் ஆகணும். அடுத்தது கடைசி தங்கச்சிக்கு வந்து நல்ல விதமாக வந்து பாட்டு பாடி பெரிய சிங்கர் ஆகணும்னு ஆசை, இதையெல்லாம் நிறைவேற்றணும். அதை விட்டுட்டு இந்த பாதையை செலக்ட் பண்ணிட்டு நம்ம சவுந்தரபாண்டி சவுந்தரபாண்டின்னு சொல்லி போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கேன், இதெல்லாம் நடக்கிற காரியமா? நம்ம மாட்டை நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தாலே அதுவே போதுங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.
உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. அம்மா நீ சொன்ன மாதிரி 3 தங்கச்சிங்களுக்கும் நல்ல விதமாக எதிர்காலத்தை நான் அமைச்சு கொடுக்குறேன். அவங்க என்ன ஆசைப்பட்டாங்கன்னு உங்ககிட்ட கேட்டாங்களோ அதை நான் அமைச்சு கொடுக்குறேன். இன்னும் ஒரு வாரத்தில் வெங்கடேஷுக்கும் ரத்னாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், சரியா? அடுத்தடுத்த ஆசையும் வந்து கூடிய சீக்கிரம் நான் நிறைவேற்றி வச்சிடறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. ஆனால் அதுக்குன்னு சவுந்தரபாண்டியனை நான் அப்படியே விட்டுருவேன்னு நினச்சிடாதம்மா. அந்த எண்ணமும் உனக்கு வேணாம். சவுந்தரபாண்டியனும் வந்து நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், அவனையும் தூக்கி நான் உள்ளே வைப்பேங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். நம்ம சவுந்தரபாண்டி வந்து காட்டுறாங்க. பக்கத்தில் வந்து சனி அண்ணன் வந்து நின்றுட்டு இருக்காப்புல. சவுந்தரபாண்டியன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏலே இன்னொரும் என்கிட்ட சவால் விட்டது எல்லாம் சூடாமணி வந்து என்ன சொல்லியிருப்பா? அவள் பிள்ளைகிட்ட சொல்லியிருப்பாளா மாட்டாளா? கண்டிப்பாக சொல்லியிருப்பா. அதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே நம்ம டைனிங் டேபிளில் சாப்பிட்டப்ப பாக்கியத்துக்கு எனக்கு லைட்டாக சூடாமணி இருக்கிற விஷயம் தெரிகிற மாதிரி நான் சொன்னோன்னே அவள் பேர் எதிர்ச்சி ஆனாலா இல்லையா? ஆனால் இப்போ இனிமேட்டு கண்ணாமூச்சி விளையாட்டுலாம் விளையாட மாட்டாங்க. நான் திருப்பி அடிக்க ஆரம்பித்தா அவங்க திருப்பி அடிப்பாங்க. அதனால பொறுமையாக தான் பிரச்சனையை வந்து ஆற போட்டு அடிக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. ஐயா நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து மறந்துட்டீங்க. ஒருத்தன் முடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அடிக்கணும் தான் சொல்லியிருக்கீங்க. ஏல சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான். நான் இன்னொன்று சொல்லியிருக்கேன், அவனுக்கு எங்கே அடித்தா வலிக்குமோ அங்கே தான் அடிக்கணும். இப்போ ரத்தநாத்துக்கும் நம்ம வெங்கடேசுக்கும் கல்யாணம் இப்போ பேச்சுவார்த்தை நடக்குது இன்னும் ஒரு வாரத்தில். அப்படி இருக்கும்போதே அவளை எப்படி அசிங்கப்படுத்தணும்? திருப்பி அசிங்கப்படுத்தணும் முடிவு பண்ணியாச்சுன்னா சபையில் எல்லாம் கல்யாணம் நடக்க வேண்டிய நேரத்தில் இதை எல்லாத்தையும் சொல்லி அசிங்கப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன ஆகும்? கல்யாணம் நின்று போயிடும். அதுக்கப்புறமேட்டு சூடாமணி வந்து எல்லாரும் தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டாக இல்லையா? ஆமாயாங்கிற மாதிரி சனி அண்ணன் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. எப்போதும் வந்து நம்ம அடிக்கிறத அவங்களால திருப்பி வந்து நவரவே முடியாத அளவு பார்த்துக்கணும்.